அனைவருக்கும் வணக்கம். என்னது தாய்லாந்து ஸ்டைலில் சிக்கன் ரைஸ் போடுறாங்களா அப்படின்னு எங்கள் பிள்ளைங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நான் வந்த இடம் தாங்க மகுடஞ்சாவடி இந்தியன் பேங்க் கிட்ட இருக்கிற சில்லி சிக்கன் கடைக்கு தான் வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் ரைஸை வந்து தாய்லாந்து மலேசியா ஸ்டைலில் போடுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாமளும் சரி நமக்கும் ஒரு சிக்கன் ரைஸ் கட்டுங்கன்னு சொல்லி நான் கட்ட சொன்னேன். அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து நம்மளதை ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. நான் எப்போ வாங்கினாலுமே ஸ்பெஷல் சில்லி சிக்கன் ரைஸ் தான் வாங்குவேன். ஏன்னா ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா அதில் போட்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான் ஸ்பெஷலு, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. பாருங்கள், ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி வெங்காயம் அந்த முட்டைக்கோசு இதெல்லாம் போட்டு சில்லி சிக்கனை எலும்பில்லாத சில்லி சிக்கனாக வாங்கி அதை போட்டு பெரட்டி எடுத்து இங்கே பாருங்கள், இப்படி நாலு குலுக்கு அப்படி நாலு குலுக்கு செம்மையாக குலுக்கி கொடு கொடுத்தாரு. இங்கே நாங்கள் அடிக்கடி வாங்கி சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அப்பா இதை நம்ம வீடியோ எடுத்து நம்மளோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவே. இங்கே பாருங்கள், ஸ்பெஷலாக வந்து நமக்கு சிக்கன் ரைஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்காகவே காரம் அந்த மசாலா ஐட்டம்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக போட சொல்லியிருந்தேன். ஏன்னா அவங்க வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க அப்படின்ட்டு. இப்போ நான் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் காரம் அதிகமாக வாங்குவேன். அவங்க சாப்பிட்றாங்கிறதுக்காக கொஞ்சமாக காரம் போட்டு அந்த ரைஸை நான் ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருந்தேன். சூப்பராகவே ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணிட்டார். பாருங்கள், லைட்டாக மசாலாலாம் லைட் லைட்டாக அப்படியே தூவி விட்டு குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ண சொல்லியிருந்தோம். அதுக்காக வந்து சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டாருங்க. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச சில்லி சிக்கன் ரைஸ் இது தாங்க வந்து தாய்லாந்துலேயும் மலேசியாவிலையும் ஸ்ட்ரீட் ஃபுட்டாக வந்து பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி தானே போடுறாங்க அப்படின்னு சொல்லி தான் நாம் இந்த வீடியோவை ஷூட் பண்ணியிருக்கோம். நல்லா அந்த ரைஸுக்கே உண்டான அந்த பெரட்டல் தூக்கி போட்டு தூக்கி போட்டு அந்த சட்டியில் அடித்து அடித்து நிவுத்தி செய்வாங்க பார்த்தீங்களா, அதை தான் செஞ்சிட்ருக்காரு. பெரட்டுறது தான் அந்த கை பக்குவம் தான் சொல்லுவாங்க. ஓகேங்க, வாங்க இப்போ நம்ம சிக்கன் ரைஸு வாங்கியாச்சு. போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு அதை நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துருவோம். என் கூட தான் வந்தாங்க அவங்களே. அவங்க கேட்டனால தான் நம்ம சிக்கன் ரைஸே வாங்கினோம். இல்லை அப்படின்னா நம்ம சண்டே ஒன்லி நான்வெஜ். இங்கே பாருங்கதா, சரவண பாலாஜி அண்ட் தியா ரெண்டு பேரும் ரெடியாக இருக்கிறாங்க சிக்கனை ரைஸை வாங்குறதுக்கு. தியா வந்து முன்னாடி போயிட்டு நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிடுச்சு. தம்பியும் நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லி போனாங்க. ரெண்டு பேரும் ஹாப்பியாக அன்றைக்கி சிக்கன் ரைஸ் வாங்கிட்டாங்க. போயிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடாமல் சாப்பிட்ணும், அதுதான் பெரிய விஷயம். இவங்க ரெண்டு பேர்த்து சண்டையை தீர்க்கறதுக்கே ரெண்டு ஆள் வேணும் பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு. அதுவும் சரவண பாலாஜி பண்ணுற சேட்டைக்கெல்லாம் அளவே இல்லை, தாறு மாறு தக்காளி சோறு தான். சிக்கிறவங்க எல்லோரும் அவங்ககிட்ட மாட்டினாங்க வச்சு செய்வான். ஓகேங்க, நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.